السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبشيخنا محي الدين عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் ஒன்பதாம் நாளினுடைய தராவியை நிறைவேற்றியவர்களாக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா விதமான அமல்களையும் அவனால் அங்கீகரிக்கப்பட்டதாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். நேற்றைய தொடராக மையித்து கஃன் செய்வது வரைக்கும் நேற்று பார்த்தோம். இன்றைக்கு ஜனாசா அடக்கப்படுகிறது. முதலில் நாம் ஒன்றை விளங்க வேண்டும். மேன்மக்கள் சில கேள்விகளை வைக்கிறார்கள். ஒரு மேன்மகனார் கேட்கிறார்கள் ஒரு கேள்வியை நம்மை பார்த்து, உலகத்தில் அல்லாஹ் உன்னை படைத்தான், உலகத்தில் நீ பிறந்தாய், வாழும் பாக்கியத்தை கொடுத்தான், குழந்தை பருவத்தை முழுவதுமாக விளையாடியே கழித்தாய், அடுத்து வாலிப பருவத்தை நீ அடைந்தாய், வாலிப பருவம் முழுவதுமாக பொடுபோக்காகவே கழித்தாய், உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, உடல் வலிமை மிக்கதாக இருக்கிறது, நான் தெம்போடு இருக்கிறேன், எப்பொழுது வேண்டுமானாலும் அமல் செய்து கொள்ளுவேன் என்ற நீ பொடுபோக்கில் வாலிப பருவத்தை கழித்தாயே, அதுவும் முடிந்து வயோதிக பருவத்திற்கு வந்து விட்டாய். இப்பொழுது உடல் முழுவதும் பலவீனமாகிவிட்டது, என்னால் அமல் செய்ய முடியவில்லை, ரொம்ப நேரம் நின்றால் கால்கள் வலிக்கிறது, ரொம்ப நேரம் நின்றால் உடல் சோர்விழந்து போகிறது என்று உன் வாலிபத்தை பொடுபோக்காக கழித்து வயோதிகத்தில் ஒன்றும் முடியாதவனாக இருக்கிறாயே என்று சொல்லிவிட்டு அடுத்து கேட்கிறார்கள், ஃபமதா தஅமலு லில்லாஹி தஆலா. குழந்தை பருவத்தை விளையாடி கழித்தாய், வாலிப பருவத்தை பொடுபோக்காக கழித்தாய், வயோதிக பருவத்தை முடியவில்லை என்று கழித்தாயே, நீ வாழ்க்கையில் எப்பொழுதுதான் அமலை செய்தாய் என்று கேள்வியை கேட்கிறார்கள். கேள்வி கேட்டுவிட்டு பதிலளிக்கவில்லை. நாம் தான் அதற்கு பதிலளிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். குழந்தை பருவம் முழுவதும் விளையாடி கழித்தோம், வாலிப பருவம் முழுவதும் எப்படி கழித்தோம், வயோதிக பருவத்தை எப்படி கழிக்க வேண்டும் என்பதெல்லாம் நம் கரத்தில் இருக்கிறது. சொல்லித் தருவார்கள், கபர் என்று ஒன்று இருக்கிறது, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை நீங்கள் சிந்தித்தால் உங்களினுடைய எல்லா பருவங்களையும் சீராக நீங்கள் வாழுவீர்கள் என்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், ஒருவேளை கபரிலே நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உலகத்தில் வாழக்கூடிய மிருகங்களுக்கோ உலகத்தில் வாழக்கூடிய பறவைகளுக்கோ தெரியுமேயானால், மனிதர்களே உணர்ந்து கொள்ளுங்கள், ஒருபோதும் நீங்கள் கொழுத்த உயிரினத்தை உணவாக உண்ண மாட்டீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், அந்த விலங்கிற்கு கபிரிலே என்ன நடக்கிறது என்பது தெரியாதது வரைக்கும் தான் அது நிம்மதியாக உணவை உண்ணும், அது நிம்மதியாக உணவை சாப்பிடும், அதனால் தன் உடல் பெருக்கும். அதை கொண்டு நாம் பெருத்த ஆட்டையோ பெருத்த மாட்டையோ பெருத்த விலங்குகளை உயிரினத்தை அறுத்து உண்ணுகிறோம். ஒருவேளை அவைகளுக்கு கபரில் நடப்பவைகள் தெரிந்தால் அவைகள் உண்ணும் உணவை ஒருபோதும் உண்ணாது. நீங்கள் உலகத்தில் ஒருபோதும் கொழுத்த உயிரினத்தை உண்ண மாட்டீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கபரினுடைய வாழ்க்கை சீரமைய வேண்டும் என்றால் உலகத்தில் வாழும் வாழ்க்கையை சீரமைக்க வேண்டும். முன்னால் நிறுத்திய ஹதீஸின் தொடராக உடலை விட்டும் ரூஹ் பிரிகிறது, கபருக்குள்ளே ஒரு மனிதனினுடைய மையத்து வைக்கப்படுகிறது, மீண்டும் ரூஹ் கொடுக்கப்படுகிறது. ஃபஅதா மலக்கானி, இரண்டு மலக்குமார்கள், முன்கர் நகீர் என்ற மலக்குமார்கள் வருவார்கள். வந்து அந்த மையத்தினுடைய தலைமாட்டிலே அமருவார்கள். அமர்ந்து கேட்பார்களாம், மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன என்பதற்கு முன்னால் மர் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யார், உன்னை படைத்தவன் யார், உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்டால் முக்மினான முஸ்லிமான நல்ல மையித்து பதில் சொல்லுமாம், ரப்பி அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா. அடுத்த கேள்வி, வமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? என்னுடைய மார்க்கம் தீனுல் இஸ்லாம். இரண்டு கேள்வி முடிந்துவிடும். மூன்றாவது கேள்வி ஒரு மனிதரை காண்பித்து கேட்கப்படும், மாதா தகூலு ஃபி ஹக்கி ஹாதர் ரஜுல், இதோ இந்த மனிதர் தெரிகிறார்களே, இவரை பற்றி உன்னுடைய கருத்து என்ன என்று மூன்றாவதாக ஒரு கேள்வி கேட்கப்படும். யார் அந்த மனிதர்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மையத்திற்கு முன்னால் காட்சியளிப்பார்கள். அதை பார்த்து மலக்குமார்கள் கேட்பார்கள், இதோ இருக்கிறார்களே இவர்கள் யார் என்று கேட்க நல்லோர்கள் சொல்லுவார்கள், ஹதா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்கள்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பதிலை சொன்னவுடன் வானிலிருந்து ஒரு சப்தம் வருமாம். வானிலிருந்து சப்தம் வருமாம், அன் சதக அப்தி, என்னுடைய அடியான் உண்மையை சொல்லிவிட்டான், அவனுடைய சொர்க்கத்தை சுவனத்தோடு நீங்கள் இணைத்து விடுங்கள், சுவனத்தின் காற்றை அவன் கபருக்கு அனுப்புங்கள், சுவனத்தின் ஆடையை அவனுக்கு கொடுங்கள், சுவனத்தின் வாடையை அவனுக்கு அனுப்புங்கள் என்று வானிலிருந்து சப்தம் வரும். வந்த மலக்குகள் எல்லாவற்றையும் செய்துவிட்டு அந்த மனிதனை பார்த்து சொல்வார்கள், நம் க நௌமத்தில் அரூஸ், நம் க நௌமத்தில் அரூஸ். அல்லாஹ் மேலிருந்து சொல்லிவிட்டான், நீ மணமகனை போன்று தூங்கு என்று உறங்க வைத்துவிட்டு வந்த மலக்குமார்கள் செல்லுவார்கள். அதுவே அந்த மையித்தோ கெட்ட மையித்தாக இருந்தால், ஒரு காபிராக இருந்தால், அல்லாஹ்வினுடைய எல்லா விஷயங்களுக்கும் எதிராக இந்த உலகத்தில் வாழ்பவனாக இருந்தால், அதே இரண்டு மலக்குகள் வருவார்கள், தலைமாட்டில் அமருவார்கள். மர் ரப்புக என்ற கேள்வி கேட்டவுடன் ஹா ஹா லா அதிரி, ஐயோ ஐயோ எனக்கு தெரியலையே, எனக்கு தெரியலையே, என்ன சொல்வது என்று எனக்கு தெரியலையே என்று சொல்லுவான். அடுத்த கேள்வி, வமா தீனுக்க, ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியலையே, ஐயோ எனக்கு தெரியலையே, என்ன சொல்வதுன்னு எனக்கு தெரியலை. மூன்றாவது கேள்வி, மாதா தகூலு ஃபீ ஹக்கி ஹாதர் ரஜுல், இதோ இந்த மனிதரை பற்றி உன்னுடைய கருத்து என்ன? ஹா ஹா லா அதிரி, எனக்கு எதுவும் தெரியவில்லை, என்னால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை என்று சொன்னவுடன் அந்த மலக்குமார்கள் பார்ப்பார்கள், வானிலிருந்து சப்தம் வரும், என்னுடைய அடியான் பொய் சொல்லிவிட்டான், நரகத்தின் கதவுகளை அவனுடைய கபரோடு தொடர்பாக்குங்கள், நரகத்தின் வாடையை அவன் கபருக்கு வீசச் செய்யுங்கள், நரகத்தினுடைய வேதனையை அவன் கபருக்கு கொடுங்கள் என்று சொன்னவுடன் இந்த மலக்குமார்கள் சொல்லுவார்களாம், கியாமத்து வரைக்கும் கபரில் உனக்கு வேதனை தான், வேதனையை அனுபவி என்று சொல்லி அவர்கள் சென்று விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபரினுடைய வேதனையை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. இமாம் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள், நல்லோர்களினுடைய மையித்து கபரில் வைத்தவுடன் இந்த கேள்வி கணக்குகளுக்கெல்லாம் பின்னால் 70 முழம் நீளமும் அகலமும் கபர் விசாலமாகும். கண்களுக்கு எட்டும் தூரம் வரைக்கும் கபரினுடைய விசாலம் இருக்கும். அதுபோக வருவார்களாம் ஒரு அழகிய தோற்றத்தில் சுவனத்தின் ஆடை அணிந்து சுவனத்தினுடைய அத்தரை பூசிய ஒரு அழகான ஒரு தோற்றமுடைய ஒரு மனிதன் வருவானாம் ஒரு நல்லோரினுடைய கபருக்கு. அந்த மனிதர் அந்த மனிதனை பார்த்து கேட்பார், அந்த கபராளி வந்த அந்த நபரை பார்த்து கேட்பார், மண் அந்த யாரப்பா நீ, எங்கிருந்து வருகிறாய்? நான் கபரில் தன்னந்தனியாக கிடக்கிறேனே, யார் நீ, எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்க அந்த வந்த அந்த மனிதர் பதில் சொல்லுவாராம், அமலுக சாலிஹ், நான் தான் இந்த உலகத்தில் நீ வாழும் பொழுது செய்த நல்ல அமல்கள் அந்த ஒட்டுமொத்த உருவமாகத்தான் நான் வந்து இருக்கிறேன். கியாமத்து வரைக்கும் உன்னோடு நான் இருப்பேன், உனக்கு துணையாக நான் இருப்பேன், உனக்கு வேண்டிய பணிவிடைகளை நான் செய்வேன் என்று உலகத்தில் பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை நாம் செய்த அமல்கள் ஒரு தோற்றமாக, ஒரு அழகிய உருவமாக, ஒரு அழகிய வடிவமாக நம்முடைய கபரில் நம்மோடு வந்து இருக்கும். அடுத்து சொல்லுவார்கள், கபரின் வெளிச்சம் எப்படி இருக்கும் தெரியுமா? சூரியனை கொண்டு வந்து கபரில் வைத்தால் எந்தளவிற்கு பிரகாசம் அடிக்குமோ அதுபோன்று நல்லோர்களினுடைய கபர் பிரகாசமாகும். அதுவே ஒரு மனிதன் கெட்ட மரணமாக இருந்தால், கெட்டவனாக உலகத்தில் வாழ்ந்திருந்தால், இதே போன்று கெட்ட தோற்றத்தில், அருவருப்பு மிக்க ஒரு தோற்றத்தில் ஒரு மனிதன் வருவான். அந்த கபராளி கேட்பானாம், மன்னன் யாரப்பா நீ? உலகத்தில் பாவம் செய்தாய் அல்லவா? நீ செய்த பாவத்தின் ஒட்டுமொத்த உருவம்தான் நான், உன்னோடு நான் கியாமத்து வரைக்கும் இருப்பேன் என்று சொல்லுவான். அதற்கு பின்னால் கபரினுடைய வேதனை ஆரம்பிக்கப்படும். முதலாவதாக என்ன நடக்கும் தெரியுமா? கபர் அவனை இருக்க ஆரம்பிக்கும். எந்த அளவிற்கு என்றால், இரண்டு தோள் புஜங்களின் எலும்புகள் ஒன்றுக்கொன்று பிணைந்து எது எதோடு இணைந்திருக்கிறது என்று சொல்ல முடியாத அளவிற்கு அவனின் கபறுகள் ஒன்றுக்கு ஒன்று நெருக்கப்படும். அதோடு நிறுத்தவில்லை, அடுத்து சொல்லுகிறார்கள், விஷ ஜந்துக்கள் நிறைந்த பாம்புகள் வருமாம், வந்து அவனை கொத்தும் கொத்தும். எந்த அளவிற்கு தெரியுமா? உடலில் சதை என்று ஒன்று சொல்லும் அளவிற்கு இல்லாத அளவிற்கு அவன் உடலில் உள்ள தோல் சதை எல்லாவற்றையும் கொத்தி கொத்தியே பிரித்து கீழே போடும். அந்த அளவிற்கு பாம்புகள், விஷ ஜந்துகள் அந்த கபருக்குள்ளால் வரும். அதோடு நிறுத்தவில்லை, ஷைத்தான் வருவான், ஜின்கள் வருவார்கள், மலக்குமார்கள் வருவார்கள். எப்படி தெரியுமா? சும்மும் புக்குமுன் உம்யுன், வருபவர்களுக்கு கண் தெரியாது, வருபவர்களுக்கு காது கேட்காது, வருபவர்களுக்கு பேச முடியாது. கையில் இரும்பு உலோகங்களை கொண்டு வருவார்கள். வந்து அந்த கபரி, அந்த மையத்தினுடைய உடலில் அடிப்பார்கள். அடித்து அந்த உடலை சிதைப்பார்கள். அந்த மையத்தோ கத்தும் கதறும், எதுவும் அவர்களினுடைய கண்களுக்கும் தெரியாது, காதுக்கும் கேட்காது. இவர்களால் அந்த மையத்தை பார்த்து பேசவும் முடியாது. இப்படியே கியாமத்து நாள் வரைக்கும் அவர்களுக்கு அதாபு செய்யப்படும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற கொடிய நிலைமைகளை விட்டும் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. ஒவ்வொரு நாளும் நாம் வாழக்கூடிய இந்த பூமி நம்மை பார்த்து 5 விதமான கேள்விகளை முன்வைக்கிறது.
ஒவ்வொரு நாளும் நாம் மேலே வாழ்ந்திருக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமி நம்மை பார்த்து ஐந்து விதமான கேள்விகளை முன்வைக்கிறது. எப்ன ஆதம் தம்ஷி அலா லஹிரி, ஓ ஆதமின் மகனே மனிதனே, என் மீது நீ நடந்து கொண்டிருக்கிறாயே. வ முசீரு கையிலா பத்தனி, ஒரு நாள் என் வயிற்றுக்குள்ளால் நீ வருவாய், சிந்தனையில் வைத்துக்கொள். முதலாவது கேள்வி. இரண்டாவது, பூமி நம்மை பார்த்து சொல்லுகிறது, எபன ஆதம், ஆதமின் மகனே மனிதனே, தஅக்குலுல் அல்வான அலா லஹிரி, விரும்பியவாறு உன் இஷ்டத்திற்கு நீ என் மேலிருந்து என்னுடைய உணவுகளை எல்லாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாய். உனக்கு தோணும் போதெல்லாம், உன்னுடைய மனம் போன போக்கிலெல்லாம் விரும்பியதெல்லாம் நீ சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாயே. ஒரு நாள் பொழுது எனக்குள்ளால் நீ வருவாய், உன்னை புழுக்கள் சாப்பிடும், நினைவில் வைத்துக்கொள். இரண்டாவதாக கபரு நம்மை பார்த்து கேட்கிறது. மூன்றாவதாக கேட்குமாம், எபன ஆதம், ஆதமின் மகனே மனிதனே, தல்ஹகு அலா லஹிரி, என் முதுகின் மீது இருந்து கொண்டு தினமும் சிரித்துக் கொண்டிருக்கிறாயே, தினமும் சந்தோஷத்தோடு கொண்டிருக்கிறாயே. ஃபஸௌஃப தப்கி ஃபீ பத்னி, ஒரு நாள் என் வயிற்றுக்குள்ளால் நீ வருவாய், நீ அழக்கூடிய நிலைமை ஏற்படும், சிந்தித்துக் கொள், உன்னை பாதுகாத்துக் கொள். நான்காவதாக கேட்குமாம் பூமி, எபன ஆதம் தஃப்ரஹு அலா லஹ்ரி, என் முதுகின் மீது இருந்து கொண்டு நீ குதூகலிக்கிறாய், சந்தோஷப்படுகிறாய், கொண்டாட்டம் போடுகிறாய். ஃபஸௌஃப தஹஸனு ஃபீ பத்னி, ஒரு நாள் என் வயிற்றுக்குள்ளால் வருவாய், கவலையில் ஆழ்ந்து போவாய், துக்கத்தில் வீழ்ந்து போவாய், நினைவில் வைத்துக்கொள். எபன ஆதம், ஐந்தாவதாக பூமி கேட்கிறதாம், எபன ஆதம், ஆதமின் மகனே மனிதனே, ததூபு அலா லஹ்ரி ஃபஸௌஃப துஅஸபு ஃபீ பத்னி, உலகத்தில் வாழும் பொழுது பல இன்பங்களை நீ அனுபவிக்கிறாய், பல ருசிகளை ருசிக்கிறாய், பல சுகங்களை எல்லாம் அனுபவிக்கிறாய். ஒரு நாள் என் வயிற்றுக்குள் வருவாய், நான் உன்னை வேதனைப்படுத்துவேன், வேதனை என்னுள் நடக்கும், என் வயிற்றுக்குள்ளால் நடக்கும். முதுகின் மீது இருந்து கொண்டு என்னவெல்லாமோ செய்கிறாய், என் வயிற்றுக்குள் ஒரு நாள் நீ வரப்போகிறாய், சிந்தனையில் வைத்துக்கொள் என்று பூமி ஒவ்வொரு நாளும் நம்மை பார்த்து இந்த ஐந்து விதமான கேள்விகளை முன்வைக்கிறது என்பதை நாம் சிந்தனையில் கொள்ள வேண்டும். மேன்மக்கள் சொல்லித் தருவார்கள், ஒரு மனிதன் நல்லவனாக வாழ்ந்து அல்லாஹ் ரசூலுக்காக உலகத்தில் வழிபட்டு வாழ்ந்து மரணித்து விட்டால் அவன் கபரில் வைத்தவுடன் அவனுடைய தலைமாட்டிலிருந்து ஒரு சப்தம் வருமாம். மலக்குமார்கள் வந்தவுடன் சொல்லுமாம், தலைமாட்டிலிருந்து ஒரு சப்தம் வந்து சொல்லுமாம், மலக்குமார்களே, இதோ இந்த மனிதன் இருக்கிறானே, பகல் முழுவதும் இரவு முழுவதும் என்னை பயன்படுத்தினான் இந்த கபரை பயந்து என்று எது சொல்லும்? நாம் வாழ்க்கையில் முழுக்க தொழுத தொழுகை சொல்லும். கால் மாட்டிலிருந்து ஒரு சப்தம் வருமாம், ஓ மலக்குமார்களே, இதோ இந்த மனிதன் உலகத்தில் வாழும் பொழுது பெற்றோர்களை கண்ணியப்படுத்தினான், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தான், பெற்றோர்களுக்கு கொடுக்கும் கண்ணியத்தை கொடுத்தான், இங்கே வருவதற்கு முன்னால் இந்த கபரை பயந்து அவன் அப்படி வாழ்ந்தான் என்று கால் மாட்டிலிருந்து ஒரு சப்தம் வரும். வலதுபுறத்திலிருந்து வேறு ஒரு சப்தம் வருமாம், யோ மலக்குமார்களே, உலகத்தில் அல்லாஹ் இவனுக்கு காசு பணங்களை கொடுத்திருந்தான், அவன் அதிகம் அதிகமான தான தர்மங்களை செய்து வாரி வழங்கினான், இந்த கபரை பயந்து வழங்கினான் என்று அவன் செய்த சதக்காக்கள் அவனுக்கு முன்னால் அதை பதிவிடும். அவனுடைய இடதுபுறத்திலிருந்து சொல்லுமாம், அவன் நோற்ற நோன்பு சொல்லுமாம், மலக்குமார்களே, உலகத்தில் வாழும் பொழுது என்னை கொண்டு இவன் பசித்திருந்தான், தாகித்திருந்தான், சுகங்களை எல்லாம் அனுபவிக்காமல் கட்டுப்படுத்தி இருந்தான் என்று நாலாபுறமும் அவனை சுற்றி அவன் செய்த எல்லா அமல்களும் மலக்குமார்களுக்கு முன்னால் தங்களை சமர்ப்பிக்குமாம். மலக்குமார்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டு அவனுடைய கேள்வியை லேசாக்கிவிட்டு அந்த கபரை சொர்க்க பூஞ்சோலையாக்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய கபரையும் அதுபோன்று சுவன பூஞ்சோலையாக்குவானாக. ரவுதாவோடு தொடர்புள்ள கபராக நம்முடைய கபரை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி ஹபீபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.